NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி காதல் என்பது பொது உடைமை திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். மலையாள சினிமாவில் முக்கிய நடிகர்களுள் லீஜோமோல் ஜோஸ் முக்கியமானவர். சிவப்பு மஞ்சள் பச்சை ஜெய் பீம் போன்ற படங்களின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி மக்களின் பாராட்டை பெற்றவர். இயல்பான நடிப்புக்கு சொந்தக்காரர். இவர் இப்போது தமிழ் காதல் என்பது பொது உடைமை என்ற திரைப்படத்தில் மிகவும் வித்தியாசமான புரட்சிகரமான வேடத்தில் நடித்திருக்கிறார். பலரும் ஏற்று நடிக்க தயங்கிய வேடத்தில் துணிச்சலாக நடித்திருக்காக பாராட்டு பாராட்டலாம். இத்திரைப்படத்தை ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் இயக்கியுள்ளார். அவரின் இயக்கம் சீராக இருக்கிறது. இன்று காலம் மாறி வருகிறது என்பதை தன்னுடைய இயக்கத்தின் மூலம் அருமையாக சொல்லியிருக்கிறார். இயக்குநருக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்தில் லிஜோமோல் ஓரின சேர்க்கையாளர் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். யாரும் ஏற்று நடிக்காத இந்த கதாபாத்திரத்தில் அற்புதமாக நடித்திருக்கிறார். படம் முழுக்க ஸ்கோர் செய்துள்ளார். இவருடன் அனுஷா காதலராக நடித்திருக்கிறார். அனுஷா பார்வையில் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. உறுதியான நடிப்பு. இருவரின் நடிப்பு நன்றாக இருக்கிறது. நிஜமான தன் தன் பாலின காதலர்களை பார்த்தது போல் இருந்தது. இயக்குனர் தேர்வு கச்சிதமாக பொருந்திருக்கிறது. ரோகிணி முற்போக்கு சிந்தனை உள்ள லட்சுமி என்ற கதாபாத்திரத்தில் அற்புதமான நடிப்பை வழங்கியிருக்கிறார். தன் மகள் காதலிக்கிறேன் என்று சொல்லும் அந்த ஆரம்ப காட்சியிலிருந்து எப்போது எப்போது அந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் என்று அவர் பரவசப்பட்டு வெட்கப்பட்டு தீபா சங்கரிடம் சமைக்க சொல்லியிருந்து தன் மகள் காதலன் பெயரை கேட்டு தனக்கு வரப்போகிற மாப்பிள்ளைக்காக பரிசு எல்லாம் வாங்கி வைத்து அந்த ஒரு மணி நேரமும் ஒரு உண்மையான தாய் தன் மகளின் வருங்கால துணை எப்படி எதிர்பார்ப்பார் என்பதை அப்படி கண் முன்னால் நிறுத்திவிட்டார். அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தவுடன் தன் மகள் அனுஷாவை பற்றி சொல்லும் வரை ரோகிணி முகத்தில் ஆயிரம் பரவசங்கள். அதற்கு பின் தான் தன் மகள் ஒரு பெண்ணை காதலிக்கிறார் என்று தெரிந்த பிறகு அவர் வெடித்து கோபத்தை உச்சிக்கே சென்று பொங்கி எழுவதும் நிஜமாக ஒரு தாயின் வருத்தத்தை காண முடிந்தது. தன் கணவன் டான்ஸ் டீச்சரோடு போய்விட்ட பிறகும் தன் மகளை பாசத்தோடு வளர்த்த இந்த தாயின் துடிப்பை இதைவிட வேறு யாரும் சிறப்பாக சொல்ல முடியாது. நிச்சயம் பாராட்டுக்குரியவர். கிளைமாக்ஸ் காட்சி தீபா சங்கர் ஐநூறு ரூபாய் கேட்டதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து இதை வெளியே சொல்ல வேண்டாம் என்று சொல்லும்போது இந்த சமுதாயத்தை எப்படியெல்லாம் நாம் பயந்து நடுங்க வேண்டியிருக்கிறது என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார். வினித் சந்திரமுகி படத்தை ஒரு டான்சராக பார்த்த நமக்கு இப்படி ஒரு அற்புதமான நடிப்பிற்கு தரக்கூடிய நடிப்பு பார்த்தது ஆச்சரியமாக வெகு இயல்பாக தன் மகளை கூல் செய்து கண்டிஷன் போடும்போது தான் ஏன் இவர் இரண்டாவது மனைவியை தேடி போனேன் என்று சொல்லும் போதும் ஒரு வருடத்திற்கு நீங்கள் இருவரும் பிரிந்திருக்க வேண்டும் என்று கண்டிஷன் போடும்போது சூப்பர் சூப்பர் மனுஷன் எவ்வளவு இயல்பாக நடித்திருக்கிறார் என்பது தெரிகிறது. தீபா சங்கர் ஆரம்ப காட்சியிலிருந்து படம் முடியும் வரை அசத்தலாக நடித்திருக்கிறார். தன் மகளின் வேதனையை கல சுமந்து கொண்டு வேலை செய்யும் ஒரு பரிதாப தாயாக ஓரின சேர்க்கையாளராக இருக்கும் அனுஷா லீமோ கண்டு ஆனந்த கூத்தாடி அவர்கள் வெட்கப்பட்டு பேசும்போது ரோகிணி இடம் பதுங்கி பதுங்கி தன் கருத்தை சொல்லும் போதும் தீபா சங்கர் நடிப்பு ராட்சசி என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். கலேஷ் ராமநாத் இந்த படத்தில் மறக்க முடியாத மறு மறுக்க முடியாத ஒரு நல்ல கதாபாத்திரம் தான். காதலித்த பெண் நன்றாக வாழ வேண்டும், அவரும் சுதந்திரம் வேண்டும், அவர் நினைத்தபடி வாழ வேண்டும் என்று ரோகிணியிடம் வாதாடும் போது வினித் இடம் எடுத்து சொல்லும் போதும் இவர்தான் மாப்பிள்ளை என்று ரோகிணியா இவரிடம் வெட்கப்பட்டு பேசும்போதெல்லாம் இவரும் அதுக்கேற்றாற்போல் நடிக்கும்போது ஒரு கவிதை புத்தகத்தை வாசிப்பது போல் அவ்வளவு கவித்துவமாக இருந்தது இவர் நடிப்பு. சூப்பர். நடனாசிரியராக வரும் வினித்தின் இரண்டாவது மனைவியிடம் ரோகிணி குழந்தை இல்லை என்று குத்தி காட்டும் போது மிக வருத்தத்தோடு போன் கட் செய்யும் அந்த ஒரு காட்சி போதும் அவர் நடிப்பிற்கு. அனுஷாவின் பிளாஷ்பேக் காட்சியில் வரும் கணவரும் அப்பா எல்லோருமே இயல்பான நடிப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அனைவரும் இயல்பாக நடித்திருக்கிறார்கள். தான் காதலிக்கும் அனுஷாவை லிஜோமோல் அவரது பெற்றோருக்கு அறிமுகப்படுத்துகிறாள். இதனை ஏற்க மறுக்கின்றனர். மேலும் லிஜோமோலை இந்த காதல் சரியானது அல்ல என்பது என சமாதானம் செய்ய தாயும் தந்தை முயற்சி செய்வார் முயற்சி செய்தார் செய்வார்கள். அந்த முயற்சி வெற்றி பெற்று முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சி வெற்றி பெற்றதா? அனுஷா ஷியாம் இருவரும் தம்பதிகளாக மாறினார்களா? பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் குழந்தை எப்படி பிறக்கும், சந்ததி எப்படி வளரும் என்பதற்கு இருவரும் பதில் சொன்னார்களா? இந்த சமுதாயம் உங்கள் இருவரையும் மணமக்களாக பார்க்க ஒப்புக்கொள்ளாது என்று சொன்னதற்கு அவர் அவர்களின் பதில் என்ன? பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் முதலிரவு என்ன நடக்கும் என்ற கேள்விக்கு அவர்கள் சொல்லும் பதில் என்ன? உங்களில் யார் அப்பா அம்மா என்ற கேள்விக்கு அவர் பதில் என்ன? இப்படி பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறது இந்த காதல் என்பது பொது உடைமை. இப்படம் ஐம்பத்தி நாலாவது இந்தியன் பனோரமா சர்வதேச திரைப்பட விழாவில் தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கதைவசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் ஜெயபிரகாஷ் நாராயணன். ராதாகிருஷ்ணன். சமுதாயத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கும் ஒரு புரட்சிகரமான விஷயத்தை பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் காதல் என்பதை வெளிச்சம் போட்டு ஊருக்கு பேச வெளிச்சம் போட்டு ஊருக்குள் பேச வைக்க வேண்டும் என்ற அற்புதமான கதையை கொடுத்திருக்கிறார். இயக்கம் மிக நன்றாக இருக்கிறது. காட்சிகள் ஒவ்வொன்றும் கவிதையாக வருகிறது. லிமோ லிமோ ஜோஸ் அனுஷா இருவரும் ஷாம் நந்தினி என்ற கதாபாத்திரத்தில் தங்கள் காதல் நடிப்பை தத்துவமாக வெளிப்படுத்துகிறார்கள். இருவரின் நடிப்பு நன்றாக இருக்கிறது. தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவர்கள் ஒரு படத்தை வாங்கி வெளியிடுகிறார் என்றால் நிச்சயமாக அந்த படத்தில் கதை இருக்கும், வித்தியாசம் இருக்கும், படம் பேசப்பட படமாக இருக்கும். இப்படி படம் தான், அப்படிப்பட்ட படம் தான் இது. கண்ணன் நாராயண இசை பாடல்கள் அருமை. உமாதேவி பாடல்கள் இருக்கிறார், ரசிக்க வைத்திருக்கிறார். தீயும் தீயும் என்ற பாடலும் நெஞ்சே என்ற பாடலும் ரசிக்க வைக்கிறது. ஸ்ரீ சீனிவாசன் ஒளிப்பதிவு கண்ணுக்குள் நிற்கிறது. டேனி சாலஸ் எடிட்டிங் செய்திருக்கிறார். ஆறுசாமி கலை இயக்குனர் ப பணியாற்றுகிறார். சுபஸ்ரீ கார்த்திக் விஜய் காஸ்டியூமராக பணிபுரிந்திருக்கிறார். மிகவும் நன்றாக இருக்கிறது. இந்த படத்திற்காக உழைத்திருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகைகள் அனைவருமே சிறப்பாக தங்கள் பங்குக்கு ஒரு வெற்றி படத்துக்கு உழைத்திருக்கிறார்கள். இந்த படத்தின் மக்கள் தொடர்பாக குணா அவர்கள் பணியாற்றுகிறார். வாழ்த்துக்கள். காதல் என்பது பொது ஒரு புரட்சிகரமான படம். காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதற்கு இந்த படம் ஒரு அடையாளமாக திகழ்கிறது. இந்த கதையை நிச்சயம் பெண்களை பெற்றவர்கள் கண்டிப்பாக இந்த படத்தை குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.